Hi friends, welcome to Sakthiskitchen. எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி ஒரு சூப்பரான ஒரு இன்ஸ்டன்ட் மிக்ஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். அது வந்து குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிச்ச மிக்ஸ். நம்ம கடைகளில் போனால் வாங்கினா கூட மில்க் ஷேக்லாம் நீங்கள் வாங்குறீங்க, அது குவாலிட்டி இருக்கான்னு பார்த்தா கண்டிப்பாக இருக்கவே இருக்காது. கலர் பவுடர் ஆட் பண்ணியிருப்பாங்க, திக்னஸ்க்காக கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துருப்பாங்க. அதே மாதிரி சுகருக்கு பதிலாக சாக்ரீம் சேர்த்துருப்பாங்க. சாக்ரீம் வந்து ஒரு பிஞ்ச் போட்டாலே இனிப்பு கரிக்கும். பட் ஆனால் அதோட சைடு எஃபெக்ட் ரொம்ப அதிகம். இது எப்படி சக்தி உனக்கு தெரியும் அப்படின்னு கேட்டால், இதெல்லாம் வந்து நான் இந்த இன்ஸ்டன்ட் மிக்ஸ் எல்லாம் ரெடி பண்ண சொல்லி கடையிலேருந்து பேக்கிங் போட சொல்லுவாங்க. நமக்கு ரெடி பண்ணி நம்ம பேக் பண்ணி அனுப்பணும். அப்போ தான் தெரிஞ்சுக்கிட்டேன் இது சர்க்கரையே இல்லை, இது வந்து சாக்ரீம் அப்படின்றது வந்து நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அதே மாதிரி கலருக்கு ஃபுட் கலர் தான் யூஸ் பண்ணுறாங்க, நேச்சுரல் கலர் எதுவுமே கிடையாது. ஸோ ரொம்ப டேஞ்சர் தான். நீங்கள் வீட்டில் செய்கிறது தான் எனக்கு தெரிஞ்சு ரொம்ப பெட்டர். இது 2 in 1ஆகவே நம்ம செய்யலாம். இந்த மில்க் ஷேக்கு பாதாம் இன்ஸ்டன்ட் மிக்ஸ் தான் இன்றைக்கி ரெடி பண்ண போகிறோம். இந்த பாதாம் இன்ஸ்டன்ட் மிக்ஸ் வந்து நீங்கள் சூடாக குழந்தைங்க வந்ததும் போட்டு கொடுக்கலாம், இல்லை ஹஸ்பண்டுக்கும் நீங்கள் சூடாகவே கொடுக்கலாம். சப்போஸ் நீங்கள் வந்து குழந்தைங்க மில்க் ஷேக் எனக்கு சில்லுன்னு வேணும் அப்படின்னு கேட்குதுன்னா நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சு சில்லுன்னு கொடுக்கலாம். இன்ஸ்டன்ட் பாதாம் மிக்ஸ் எப்படி செய்யலான்றது வாங்க பார்க்கலாம். ஹெல்த்தியாக ஹைஜீனாக செய்ய போகிறோம், வாங்க பார்க்கலாம்.
கப் மெஷர்மெண்ட் வச்சு நம்ம செய்யலாம், அதுதான் நமக்கு கரெக்டாக இருக்கும். ஒரு கப் பாதாம் எடுத்துக்கலாம். இந்த பாதாமை நம்ம சிம்லேயே வச்சு நீங்கள் வறுத்தீங்கன்னா நல்லா ஃப்ரை ஆகி வரும், நல்ல ஒரு கிறிஸ்பாக வரும். இந்த மாதிரி லோ ஃப்ளேமில் நம்ம வறுக்கிறதால சீக்கிரமாக தீயாமல் உள்ள வரைக்கும் நல்லா ஃப்ரை ஆகி சூப்பராக வருங்க. இந்த மாதிரி நல்லா ஃப்ரை ஆகும்போது நம்ம ஸ்டோர் பண்ணி 1 மந்த் 2 மந்த் கூட இது வந்து அவ்வளோ அருமையாக வருங்க. லோ ஃப்ளேம்லேயே வறுத்துக்கலாம். இப்போது நான் எப்படி வறுபடணும்னு மட்டும் கரெக்டாக உங்ககிட்ட காமிக்கிறேன். மேலே தோல் லைட்டாக கிராக் விழுந்த மாதிரி கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகி இருக்கும். இதுதான் கரெக்டான வறுபட்டுறது. இதுக்கு மேலே ரொம்பையும் வறுபட விடாதீங்க. பாருங்கள், ஃபஸ்ட்டு இருந்த பாதாமுக்கும் இப்போ வறுபட்டதுக்கப்புறம் கொஞ்சம் லைட்டாக கிராக் விட்டுருக்கு. அதுவும் இல்லாமல் தோல் வந்து கலர் சேஞ்ச் ஆகிருக்கு. போதும், இந்த அளவுக்கு வறுபட்டால் போதும். இப்போ இதனோட ஒரு 1/4 கப் முந்திரி சேர்த்துக்கலாம். முந்திரி வந்து ஆப்ஷனல் தான். ஆக்சுவலாக முந்திரி ஏன் சேர்க்குறோம் அப்படின்னா பால் வந்து திக்காக்கும். ஸோ அதுக்காக முந்திரி சேர்க்குறோம், டேஸ்ட்டுக்காகவும் சேர்க்குறோம். ஆனால் கடைகளில் வந்து இதில் வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்ப்பாங்க. ஸோ அதனால் திக்னஸ்க்காக அவங்க கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்ப்பாங்க. நமக்கு அது தேவையில்லை, நம்ம முந்திரியே சேர்க்கலாம். நம்ம குழந்தைங்களுக்கு அதுதான் நல்லது. முந்திரியை நல்லா இதையும் லோ ஃப்ளேம்லேயே வறுத்துக்கோங்க.
உங்கள் இஷ்டம், முந்திரி போடுறதா இருந்தாலும் போட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா அதையும் விட்டுடலாம். நீங்கள் வெறும் பாதாம்லேயே கூட நீங்கள் செய்யலாம். இந்த அளவுக்கு முந்திரி வறுபட்டால் போதும். திக்னஸ்க்காக கண்டிப்பாக ஆனால் சேர்க்கலாம். இல்லை நீங்கள் அப்படியே குடிக்கிறதா இருந்தாலும் குடிக்கலாம். இப்போது ஏலக்காய் உங்கள் இஷ்டம், நீங்கள் எவ்வளோ போட்டுக்கிறீங்களோ போட்டுக்கங்க. நான் ஒரு 10 ஏலக்காய் சேர்த்துக்கிறேன். ஏன்னா இந்த பாதாம் வந்து 200 கிராம் பாதாம். எனக்கு ஒரு 10 ஏலக்காய் மேலவே நான் சேர்க்கலாம். உங்களுக்கு எப்படியோ ஏலக்காய் இஷ்டம்னா சாப்பிடுங்க. ஆனால் ஏலக்காய் ரொம்ப ஹெல்த்திங்க, நீங்கள் வந்து சேர்த்துக்கிறது நல்லது தான். இதையும் லோ ஃப்ளேம்லேயே அப்படியே வறுத்தேடுங்க. அப்போ தான் பொடி பண்ணும்போது திப்பி திப்பியாக இல்லாமல் நல்லா நைஸாக வரும். இப்போது இது எல்லாமே ஆறட்டுங்க. ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் நல்ல ரூம் டெம்பரேச்சர் வரட்டும். அதுக்கப்புறம் தான் அரைக்கணும். 1 கப் பாதாமுக்கு 1.5 கப் சர்க்கரை சேர்த்துக்கலாம். நீங்கள் உங்களுக்கு வேணும்னா நீங்கள் கம்மி கூட பண்ணிக்கலாம். பட் ஆனால் குழந்தைங்க வந்து இப்படி தான் விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ அதனால் 1 கப்புக்கு 1.5 கப் சர்க்கரை சரியாக இருக்கும். இப்போது நாட்டு சர்க்கரை கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். பட் ஆனால் நாட்டு சர்க்கரை சேர்க்கும்போது அந்த பாதாமோட டேஸ்ட்டு குழந்தைங்களுக்கு பிடிக்காது. சப்போஸ் நீங்கள் வெறும் பாதாமை மட்டும் நீங்கள் அரைச்சி வச்சுட்டு நாட்டு சர்க்கரை தனியாக சேர்த்து நீங்கள் ஆற்றி கொடுங்க. அப்படி குடிச்சிங்கன்னா நல்லாயிருக்கும். நாட்டு சர்க்கரை சேர்த்து அரைச்சிங்கன்னா நல்லா இருக்காது, நாள் பட வச்சுருக்க முடியாது மெயினாக அதுதான். இப்போது இதை நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். சர்க்கரையை நல்லா நைஸாக அரைச்சிருங்க. அதுக்கப்புறம் நம்ம பாதாம் சேர்த்து அரைக்கும்போது ரொம்பவே நல்லா ஃபைனாக பவுடராக வரும். பாலில் மிக்ஸ் பண்ணும்போது திப்பி திப்பியாக இல்லாமல் நல்லாயிருக்கும். இப்போ ஆறின பாதாம், முந்திரி, ஏலக்காய் இதை சேர்த்துக்கலாம். ஆக்சுவலாக பாதாமுக்கு அந்த எல்லோ கலர் வராது. கடையில் வந்து எல்லோ ஃபுட் கலர் சேர்ப்பாங்க. நம்ம இந்த கலருக்காக என்ன இப்போ சேர்த்துக்க போகிறோம்னா மஞ்சள் தூள் சேர்த்துக்க போகிறோம், டர்மரிக் பவுடர் சேர்த்துக்க போகிறோம். இது வந்து நம்ம இம்யூனிட்டி நல்லா அதிகப்படுத்தும், நோய் எதிர்ப்பு சக்தியை நல்லா கொடுக்கும். குழந்தைங்களுக்கு ரொம்ப ஹெல்தி. மஞ்சள் வாசனை வருமா என்ன? கண்டிப்பாக வராதுங்க. ஏன்னா இதில் வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவு தான் நான் மஞ்சள் சேர்க்கிறேன். தேவைன்னா குங்குமப்பூ சேர்த்துக்கங்க. ஒரு ஆப்ஷனல் தான் குங்குமப்பூ கூட. நீங்கள் மஞ்சள் தூள் போட்டு மட்டுமே நீங்கள் செய்யலாம். நான் குங்குமப்பூ கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். இதோட வாசனை, இதோட அரோமா ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ அதனால் சேர்த்துக்கிறேன். ஆக்சுவலாக இந்த ஒரு சின்ன டப்பியே 200 ரூபாங்க இங்கே. இது கொஞ்சமாக நம்ம சேர்த்து அரைச்சிக்கலாம். இப்போ இதை நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். எவ்வளோ காசு கொடுத்து நீங்கள் வாங்கினாலும் நீங்கள் செய்கிற மாதிரி ஒரு குவாலிட்டியாக ஹைஜீனிக்காக உங்கள் குழந்தைங்களுக்கு யாருமே கொடுக்க முடியாது. உங்கள் ஃபேமிலிக்கு நீங்கள் செஞ்சு கொடுக்குற மாதிரி யாருமே கவனிச்சிக்க மாட்டாங்க. ஸோ காசு வேஸ்ட் பண்ணாமல் நீங்கள் இந்த மாதிரி வீட்டில் செஞ்சு கொடுத்தீங்கன்னா எல்லாருமே ஹெல்த்தியாக இருப்பாங்க. நீங்களும் ஹெல்த்தியாக இருக்கலாம், நீங்களும் நல்லா சாப்பிடலாம். இப்போது நான் பாருங்கள் அவ்வளோ அருமையாக அரைச்சி எவ்வளோ சூப்பராக வந்துருக்கு பாருங்கள். வாசனை அப்படி மூக்க தொலைக்குதுங்க. இப்போது ஈவினிங் ஆனால் குழந்தைங்க அவ்வளோ ஹாப்பியாக நீங்கள் போட்டு கொடுத்தீங்கன்னா அழகாக குடிக்கும். ஒரு கிளாஸ் என்ன 2 கிளாஸ் கூட நீங்கள் தைரியமாக கொடுங்க. எந்த கெமிக்கலும் இல்லாமல் ஒரு அருமையான பாதாம் மிக்ஸ் நம்ம ரெடி பண்ணியிருக்கோம்.
இந்த மாதிரி நீங்கள் சின்ன சின்னதாக இந்த மாதிரி ரெடி பண்ண கற்றுக்குங்க. ரொம்பவே ஈஸிங்க. இதை ஒரு நல்ல ஒரு ஏர்டைட் டப்பியில் போட்டு நீங்கள் வெளியவே வைக்கலாம். இது கெட்டே போகாது. கிட்டத்தட்ட 3-4 மாதம் வரைக்கும் கூட இது கெடாதுங்க. அவ்வளோ அருமையாக இருக்கும். அதனால தான் லோ ஃப்ளேமில் உங்களை வறுக்க சொன்னேன். அற்புதமாக அருமையாக எவ்வளோ சூப்பரான ஒரு பாதாம் மிக்ஸ், இன்ஸ்டன்ட் பாதாம் மிக்ஸ் ரெடி ஆகிடுச்சுங்க. நீங்களும் செஞ்சு உங்கள் குழந்தைங்களுக்கு கண்டிப்பாக கொடுங்க. உங்கள் ஹஸ்பண்ட் ஆஃபீஸ் விட்டு வந்தால் ஒரு கிளாஸ் கொடுத்தீங்கன்னா வயிறு ஃபுல்ஃபில் ஆகிடும். உங்கள் ஃபேமிலியை பார்த்துக்கிட்ட திருப்தி உங்களுக்கும் இருக்கும். நீங்களும் ரொம்ப டயர்டாக ஃபீல் பண்ணால் ஒரு பாதாம் மில்க் போட்டு குடிங்க. இப்போது பால் நல்லா திக்காக காய்ச்சி வச்சுருக்கேங்க. அப்படியே 1/2 லிட்டர் பால் அப்படியே தண்ணி ஊற்றாமல் திக்காக காய்ச்சி வச்சுருக்கேன். ஏன்னா பாதாம் பவுட்ருக்கு அது அவ்வளோ சூப்பராக இருக்கும் இல்லையா? இப்போ நான் இதை 2 கிளாஸில் ஊற்றி கண்டிப்பாக நீங்கள் இதை செஞ்சு சாப்பிட்டுட்டு எனக்கு ஃபீட்பேக் கொடுங்க. ஆரோக்கியமாக இருங்க, எப்பொழுதும் சந்தோஷமாக இருங்க. இப்போ பாருங்கள், இதில் 2 2 ஸ்பூன், ஒரு கிளாஸ்க்கு 2 ஸ்பூன் போதுங்க. அதுவே நமக்கு தாராளம்தான். இந்த முந்திரி போட்டிருக்கிறதால நல்லா திக்னஸாக வந்துடும். ஏற்கனவே பாசத்தால் நல்லா ஹெல்த்தியாக நம்ம செஞ்சாச்சு. இன்னும் நம்ம குட்டீஸை வந்து குஷிப்படுத்தணுன்னா கொஞ்சம் நட்ஸ் எல்லாம் மேலே அப்படி போட்டு கொடுத்தோன்னா அந்த குட்டீஸோட ஸ்மைலை பார்க்கும்போது நமக்கு இன்னும் ஒரு எனர்ஜி, நமக்கு இன்னும் ஒரு என்ன சொல்கிறது, நமக்கு இம்யூன் வந்து ரொம்ப அதிகரிக்கிற மாதிரி ஒரு ஃபீல் ஆகும். இப்போ சூடான பாதாம் பால் ரெடி. இப்படி சூடாகவும் நீங்கள் குடித்து என்ஜாய் பண்ணலாம். சப்போஸ் குழந்தைங்க எனக்கு மில்க் ஷேக் வேணும்னு கேட்குது அப்படின்னும்போது குழந்தைங்க வர்றதுக்கு ஒரு 3 மணி நேரத்துக்கு முன்னாடி போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சிட்டிங்கன்னா பாதாம் மில்க் ஷேக்கும் ரெடி ஆகிடுச்சு. இனிமேல் உங்கள் குழந்தைங்க மட்டும் இல்லை, நீங்களும் சேர்ந்து குடிங்க, ஹாப்பியாக இருங்க.
ஒரு அருமையான 2 in 1 பாதாம் இன்ஸ்டன்ட் மிக்ஸ் நம்ம பார்த்தோம். கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு பாருங்கள். நீங்களும் இதை செஞ்சு நல்லா சாப்பிடுங்க. குழந்தைங்களுக்கு ஆரோக்கியமாக கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட் வீட்டில் யாருன்னா குழந்தை இருந்தாங்கன்னா அவங்க வீட்டுக்கு இதை ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களும் ஹெல்த்தியாக சாப்பிட்டோம். ஒரு அன்ஹெல்தி ஃபுட்டை சாப்பிட்டுட்டு நம்ம பிள்ளைங்களுடைய உடம்ப நம்ம கெடுக்க வேண்டாம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so much. Thanks a lots your love and support. உங்களுடைய சப்போர்ட் இல்லாமல் நான் இவ்வளோ அளவுக்கு நான் வந்து வந்திருக்க முடியாது. ஸோ ரொம்ப நன்றிங்க. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.